வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் மின்கட்டண உயர்வு மற்றும் காவிரி நீரை தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தேமுதிகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி தெற்கு மாவட்டம் தேமுதிகவின் சார்பில் மின்கட்டண உயர்வு, ரேஷன் கடைகளில் பொருட்கள் தட்டுப்பாடு மற்றும் தமிழ்நாட்டிற்கு உரிய காவிரி நீரை வழங்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொழிற்சங்க பேரவை சட்டத்துணை ஆலோசகர் பெருமாள் சிறப்புரையாற்றினார். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும், ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடின்றி பொருட்கள் வழங்கக் கோரியும், தமிழகத்திற்கு உரிய நீரை வழங்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
தமிழகத்திற்கு தண்ணீரை தர மறுக்கும் தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும். தமிழகத்திற்கு தண்ணீரை தர மறுக்கும் காணவில்லை, காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. காணவில்லை, காணவில்லை. காணவில்லை, காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. பருப்பும் பாமாயிலும் காணவில்லை. கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம். கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.